ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Sumi's Rangoli. இன்றைக்கி என்ன ரெசிபி இப்போ பார்க்க போகிறோன்னா முடக்கற்றான் தோசை. அதுக்கு வந்து கார சட்னி வந்து ரொம்ப மேட்சிங்கு, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை பாருங்கள், முடக்கற்றான் இலை, பூண்டு, சீரகம், காஞ்ச மிளகாய், தனியா, இந்த இன்க்ரீடியன்ட்ஸை தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, மிக்சி ஜாரில் இந்த இலையெல்லாம் எடுத்து போட்டு அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் ஃபோர் இன்க்ரீடியன்ட்ஸ் காமிச்சேன் இல்லைங்களா, அதை எடுத்து போடுறேன் பாருங்கள். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா அழகாக கிரைண்ட் பண்ண போகிறேன். மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டுனா இதை வந்து தோசை மாவில் கலக்க போகிறேன். சட்னியும் ரெடியாக இருக்குது. தோசை மாவில் கலந்து தோசை வார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ டெலிஷியஸாக இருக்கும். முடக்கற்றான் தோசை அருமையான மூலிகை தோசை ஃப்ரெண்ட்ஸ். இது இது வந்து நல்லா முடக்கு வாதத்துக்கு நல்லா ஏற்ற ஒரு அருமையான மூலிகை தோசை. அதுக்கு மேட்சிங்கான கார சட்னியும் ரெடி ஆகிடுச்சு. இந்த தோசை எவ்வளோ பெருசு வேணாலும் ஊற்றலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், என்னோடய தோசை தவா இவ்வளோ தான் சைஸு, அதனால் இவ்வளோ தான் வருது. டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.